வணக்கம் Rox vlog. மற்றொரு காணொலியூடாக புது இடத்திலே இருந்து நான் உங்கள் பிகே. என்னடா இந்த முகத்தில் அந்த அளவு செந்தளிப்பா இருக்கு, எங்க பார்த்தாலும் அசானி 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 என்று. இன்றைக்கு நாங்க வந்த நேரம் அசானிக்காண்டி சிறப்பு பூசை ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. மற்றது பால் குடம் எல்லாம் எடுக்கிறாங்க, அசானிக்காண்டி பால் குடம் எல்லாம் எடுக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் அசானி பேனரா இருக்கலாம் சரி, எங்க பார்த்தாலும் அசானி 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 அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க அந்த ஊர் மக்கள் எல்லாம். இன்றைக்கு அவங்களோட அம்மன் கோயிலில் வந்து சிறப்பு பூசை ரெடி பண்ணியிருக்காங்களாம். அசானிக்கு சிறப்பு பூசை ரெடி பண்ணியிருக்காங்க. மற்றது பாலாபிஷேகம் எல்லாம் செய்கிறாங்களாம், பால் குடம் எல்லாம் கொண்டு போறாங்க. ஓகே, அப்படி என்ன நடக்குது, மக்கள் என்ன அசானியை பற்றி என்ன சொல்றாங்கன்னு பார்த்துக்கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அஷானி நாம வீரஜ மகான்யதா சர்வக்ரநீகணங்கரகதா பாரத தேசங்கரகதோ காலக சரிகமபாணி சாத்வரணங்கரகதா சாத்தியவரணங்கரகதா மிட்டிவாக
சனி, நான் இங்கே ராகலையில் ஒரு பாட்டி பேசுகிறேன். நாங்கள் பச்சைத்தண்ணியம்மன் கோயிலில் இருக்கிறோம். இன்னைக்கு பால் கூட எடுத்துகிட்டு வராங்க. நீங்கள் நல்லபடியாக சரிகமபாவில் பாடினீங்க தானே, எல்லாரும் கேட்டோம். ஏன் நாங்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் கேட்டாங்க உங்கள் குரல் இசையை. அதனால் நீங்கள் நல்லாவே பாடுறீங்க. உங்களுக்கு எத்தனை வயசுன்னெலாம் எனக்கெல்லாம் தெரியாது. இருந்தாலும் இந்த சிலோன்லேருந்து இந்த புசல்லாவையிலேருந்து நீங்கள் போயிருக்கிறீங்க, அழகாக பாடுறீங்க. உங்கள் குரல் இசை, குரல் வளத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க, நல்லா தேன் குடிங்க. நல்ல குரல் வளம் இன்னும் இனிமையாக இருக்கும். உங்களுக்காக இந்த பால் குடம் எடுக்க சொல்லியிருக்கிறோம், அதுவும் எடுத்துக்கிட்டு வராங்க. அசானி, எங்கள் பச்சைத்தண்ணி மாரியம்மன் இருக்காங்களே, அப்படி ஒரு தெய்வம். அதை நான் நல்லா வேண்டிக்கிறோம். நீங்கள் இன்னும் மேன்மேலும் பாடி நல்லபடியாக நீங்கள் சரிகமபாவில் முதலிடத்தை வகிக்கணும். அதுதான் எங்களுக்கு எல்லாருக்கும் ஆசை.
சேர்ந்த அசானி இந்தியாவுக்கு போயிட்டு பால் படிக்கிறாங்க. அவங்களுக்காக நாங்கள் பச்சை தண்ணியம்மா கோயிலிருந்து பால் குடம் எடுத்து அவங்களுக்காக வேண்டுகிறோம். அவங்க வெற்றியோடு திரும்பி ஊருக்கு வந்து நல்லபடியாக வந்து சேரணும்.
பச்சை தண்ணியா மாறி மூலியமா இங்கேருந்து போய் படிக்கிற பொண்ணு அசானிக்கா நல்லா முன்னுக்கு வரணும்.
பூர்வாணம் தேவி பச்சத்தன்னி மாரியம்பிகாம் தேவங்கரகதாரண பரிபூர்ணாசீர்வாதகம் பிரபோதவன்யதாம் காலங்கரகதாரணம் தேவஜன்மதோகாரக பூர்வாணம் ஸ்ரீவஜதாம் காலங்கரகதைரணா சர்வநேத்திரநங்கரகதாம் காலகவாசுதார்த்ரீனகாம் அம்பா சாம்பவி சந்திரமௌலீலவலாவர்ணமா பார்வதி காளி கைமவதி சிவாத்ரநயனி காத்யாயனி வைரவி சாவித்ரினவேபனாம் சுபகரீம் சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதாம் சித்ருவீரதேவதாம் பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பிகாம் தேவயை நமஹ. அத்யே பூர்வத்ரண்யே வாங்குணாம் குணவிசேஷ விசிஷ்டாயாமஸ்யாம் வர்தமானாம் சுபதிதோஷபகரணஸ்வராஜஸ்யானாம் அஷானி நாம வீரஜ மகான்யதா சர்வக்ரநேகணங்கரகதா பாரத தேசங்கரகதோ காலக சரிகமபாணி சாத்வரணங்கரகதா சாத்தியவரணங்கரகதா மிட்டிவாக ஸ்ரஜநேத்திரநங்கரகதோ காலக அஷானி நாம வீரஜமான்ய தேகசக்தி ஆயுளாரோக்கியதகாம் சகலாத்மனகாலங்கரகதாம் பச்சத்தன்னி மாரியம்பிகாம் தேவ ஆசீர்வாதக பிரபோதவன்ய கண்ணினார் சமர்ப்பதாம் பிரணன்யதோ காலக அஷானி நாம வீரஜமான்யதகா திவ்யா சுந்தரண்யாசீர்வாதகம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பார்ந்த மக்களே, எமது இலங்கை திருநாட்டிலிருந்து இன்றைய தினம், அதாவது கடந்த நாட்களாக இந்தியா பாரத தேசம் சென்று இன்றைய தினம் நாங்கள் இங்கு எமது ஆலயத்தில் பூஜை வழிபாடுகளை செய்துள்ளோம். மென்மேலும் அவருடைய குரல் வளத்தால் saregamapa நிகழ்ச்சியில் வெற்றி பெற்று இலங்கைக்கு மட்டுமன்றி புசல்லாவை நயப்பன தோட்டத்தில் வசிக்கும் அடியவர்களுக்கும் அவர்களுடைய அனுக்கிரகம் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டி இன்றைய தினத்திலே விசேட பூஜைகள் செய்யப்பட்டுள்ளது. எனவே அசானி அவர்களுக்கு எமது பச்சைத்தண்ணி மாரியம்மாளுடைய அருளாசி கிட்டும், அதே போன்று எங்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை பண்ணுகின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் இருக்கின்றது இராகலை பச்சைத்தண்ணி மாரியம்மன் ஆலயத்தில். இப்போது அசானி நம் இலங்கை நாட்டிலிருந்து அசானி சரிகமபாவிற்கு சென்றுள்ளார்.
ராஜாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ காத்திருந்தேன். நம்ம இலங்கையிலேருந்து போயிட்டு எவ்வளோ அழகாக பாடுது. அந்த பிள்ளை பாடுறத பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நல்லா பாடி அது பெரிய இடத்துக்கு அது வரணும். இலங்கைக்கு இன்னும் பெருமையை தேடி கொடுக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அசானி அக்கா வந்து எங்கள் ஊரில் இலங்கையிலேருந்து போயிட்டு படிக்கிறாங்க. அவங்க வெற்றி அடைகிறதுக்காக இறைவனை வேண்டி.